விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். அதிவேகமாக உந்துருளிகளை செலுத்திய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மகரகம டெங்கோ போர்ட் சந்தையில் இருந்து பன்னிப்பிட்டியை நோக்கி அதிவேகமாக பாதுகாப்பற்ற வகையில் உந்துருளிகளை செலுத்திச் சென்ற பதினான்கு இளைஞர்கள் மகரகமை காவல்துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பந்தய போட்டியில் கலந்து கொண்டுள்ளதாகவும் இணையத்தில் வெளியான செயலி மூலம் அவர்கள் குறித்த போட்டியில் இணைந்ததாகவும் காவல்துறையினரிடம் தெரிவித்தனர். இதே நேரம் கைது செய்யப்பட்ட பதினான்கு இளைஞர்களும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நுகேகொட நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அத்தோடு போட்டியில் பயன்படுத்தப்பட்ட இருபத்தோரு உந்துருளிகள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. குளியாப்பிட்டிய இளைஞன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் காதலி கைது செய்யப்பட்டிருக்கிறார். குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞன் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது காதலி கைது செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கு உதவியமை மற்றும் குற்றத்தை மறைத்த குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதினெட்டு வயதுடைய வசாவுள்ள இலுக்கின்ன பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த குறித்த இளைஞன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது காதலியை சந்திக்க சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். பின்னர் காணாமல் போன இளைஞனின் சடலம் சிலாபம் மாதம்பை பிரதேசத்தில் மீட்கப்பட்டிருந்தது. அதே நேரம் சம்பவம் தொடர்பில் குளியாப்பிட்டிய வசாவுள்ள பகுதியைச் சேர்ந்த காதலியின் தந்தையான சிங்கிதி என அழைக்கப்படும் சுஜித் பெர்னாண்டோ மற்றும் அவரது மனைவி டிலானி ரசிகா ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பதினைந்து வயது சிறுவன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முச்சக்கர வண்டி திருட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களோடு தொடர்புடைய பதினைந்து வயதுடைய சிறுவன் ஒருவர் மொரட்டுவ கட்டுருகுருந்த பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என்பதால் பாடசாலை கல்வியை இடைநிறுத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். முச்சக்கர வண்டி ஒன்று காணாமல் போயுள்ளதாக எகடோயன காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி முச்சக்கர வண்டியை திருடிய குறித்த சிறுவன் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவரிடமிருந்து ஐஸ் ரக போதைப் பொருளையும் காவல்துறையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மொரட்டுவை பகுதியில் இடம்பெற்ற பல கொள்ளை சம்பவங்களுடன் அவர் தொடர்புபட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.